நீருக்கடியில் செல்லும் அணு ஆயுதம் தாங்கிய ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அணுசக்தியால் இயங்கும் Poseidon ட்ரோனின் சோதனையானது மிகப்பெரிய வெற்றியை பெற்றதாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த ட்ரோன் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்பட்டுள்ளது. கிரேக்க புராணங்களின் கடல் கடவுளான போசிடானின் பெயரிடப்பட்ட இந்த ஆயுதம் எதிரி ரேடார்களை ஏமாற்றும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்துள்ளார். Poseidon ட்ரோனுக்கு நிகரானது எதுவுமில்லை என்றும் அதை நிறுத்துவது சாத்தியமற்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரோனில் பொருத்தப்பட்ட அணு ஆயுதம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஏவுகணையை விட சக்தி வாய்ந்தது என்று மேலும் தெரிவித்துள்ளார். கடலோர பகுதிகளுக்கு அருகில் வெடித்து கதிரியக்க சுனாமியை உருவாக்கும் திறன் கொண்ட அணு ஆயுதத்துடன் Poseidon கட்டமைக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யாவின் பியூரேவெஸ்ட்னிக் ஏவுகணை சோதனையை விமர்சித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏவுகணைகளை சோதிப்பதற்கு பதிலாக உக்ரைனில் ரஷ்யா முதலில் போரை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த ட்ரோன் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளதாக புட்டின் அறிவித்துள்ளது கவனிக்கத்தக்கது.